ஒலையாப்பம் இனிப்பு இட்லி எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்றைக்கி டின்னருக்கு வந்து ஒலையாப்பம் தான் செய்ய போகிறேன்.
ம்.
இது ஸ்வீட் இட்லி அப்படி கூட சொல்லிக்கலாம்.
அது கூட சொல்லிக்கலாம்.
இது மூணு கப்பு மாவு எடுத்திருக்கேன். நம்ம இட்லி தோசைக்கு அரைக்கிறோம்ல அந்த மாவு தான். ஒரு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அது தண்ணி வெறுமனே தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். வெல்லம் ஊற்றியாச்சு. இப்போது கொஞ்சமாக அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்ந்தால் தான் அந்த வெல்லம் வந்து நல்லா இனிப்பு எடுத்து கொடுக்கும். ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு. இதை ஊற வச்சு நல்லா ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு சேருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஆஃப் பாயில் பண்ணிவிட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஒரு அரை கப்பு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஊற்றிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி சூடாயிருச்சு. நான் தான் சிம்மில் வச்சுருக்கேன், ஏன்னா உள்ளே பாத்திரம் வைக்கும் போது சுடுன்னு. இந்த மாதிரி டம்ளரில் நெய் தடவிட்டு மாவு ஊற்றி வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். நீங்கள் ஸ்டீல் டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தட்லேயும் நெய் தடவி வச்சுருக்கேன், தட்லேயும் ஊற்றிக்கலாம். இது நம்ம வெல்லம் சேர்த்ததுனால கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, ஆனால் ஒன்றும் ஆகாது, வெந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். மூடி போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் அதுக்குள்ளேயே ரெடி ஆகிடும். வெந்துருச்சா பார்த்துடலாம். வேறுங்க, சூப்பராக வெந்து போச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இதை பாருங்க, நம்ம கிளாஸில் ஊற்றணும்ல அந்த இட்லி பாருங்கள் எப்படி வெந்திருக்கு, சூப்பராக. எடுத்து வச்சுட்டு ஆறுன பிறகு எடுங்க, சூடாக எடுக்காதீங்க, பிச்சின்னு வந்துடும். ஆறுனரும் இட்லி ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதை பாருங்க, திருப்பி காட்டுறேன். இந்த கடலைப்பருப்பு தேங்காய் எல்லாம் பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக சூப்பராக இருக்குது, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க இட்லி. உலையாப்பம். ஆனால் இட்லி தட்டில் ஊற்றுனா நம்ம இட்லின்னு தானே சொல்லுவோம். அப்போல்லாம் வீட்டில் அடிக்கடிக்கு செய்வாங்க இதெல்லாம். இப்போ யாருமே செய்கிறதுக்கு டைம் இல்லாதனால யாரும் செய்ய மாட்டுறாங்க. நம்ம ஒலையாப்பம் இனிப்பு இட்லி ரெடி ஆயிடுச்சு. ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம குழந்தைங்களுக்கு ஒரு நாள் மாற்றி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.